இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் R J Nithya. கேரளாவில் கனமழை பெய்துகிட்டு வருது. அதிலும் வயநாடு மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளது. வயநாடு நிலச்சரிவு இதுவரை ஆயிரம் பேர் மீட்கப்பட்டுள்ளனர். கேரளா வயநாடு நிலச்சரிவின் இடிபாடுகளில் சிக்கியிருந்தவர்களில் ஆயிரம் பேர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவால் கிராமங்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் பாலம் உருவாக்கப்பட்டு ஆயிரம் பேர் மீட்கப்பட்டனர். இராணுவம், கடற்படை, பேரிடர் மீட்பு படை, விமானப்படை உள்ளிட்டவை ஒருங்கிணைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கேரள அரசு என்ன செய்து கொண்டிருந்தது என்று அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்தும் கேரள அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? தயவு செய்து மத்திய அரசு கொடுக்கும் எச்சரிக்கையை மாநில அரசுகள் படித்து பார்க்க வேண்டும். குஜராத் மாநிலத்திற்கு புயல் எச்சரிக்கை கொடுத்தோம். அங்கு சிறு உயிரிழப்பு கூட ஏற்படவில்லை. மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். காட்டாறு வெள்ளத்தில் இளைஞர் ஒருவர் பாறையின் இடுக்கில் சிக்கி தவிக்கும் பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் மற்றும் காட்டாறு வெள்ளத்தில் தாய் யானை தனது சேயை காப்பாற்றக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் காண்போரை நெகிழச் செய்ய வைக்கின்றது. கேரள மக்கள் அனைவரும் மீண்டு வர இணைய வானொலி மூலம் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.